மரியாதைக்குரிய sengottaiyan அண்ணன் அவர்களுக்கு வணக்கம். அண்ணா, யாரு வேணா எந்த இயக்கத்துல வேணா சேரலாம், அது அவங்கவங்களோட விருப்பம். ஆனா திமுகவும் அண்ணா திமுகவும் ஒண்ணு, இது ரெண்டும் வேற இல்ல அப்படின்னு என்னைக்கு சொன்னீங்களோ அன்னைக்கு உங்க மேல இருக்கிற மரியாதை மிகவும் குறைஞ்சிருச்சுங்கண்ணா. ஏன்னா புரட்சி தலைவர் திமுக எதிர்த்து தான் இந்த கட்சி ஆரம்பிச்சார். அவருக்கு எவ்வளவு தொந்தரவு கொடுத்தாங்க திமுக. புரட்சி தலைவி அம்மா அவர்களை சட்டசபையில ஒரு பெண்ணுன்னு பார்க்காம எவ்வளவு துன்புறுத்துனாங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எவ்வளவோ ஒரு பெண்ணா இருந்து திமுகங்கிற தீய சக்தி எதிர்த்து தான் இந்த கட்சியை நடத்தினாங்க. கடைசியில அம்மா உடம்பு முடியாது இருந்தப்ப கூட அவ்வளவு தொந்தரவு கொடுத்தாங்க, உங்களுக்கு தெரியும். நீங்க பத்து முறை எம்எல்ஏ ஆக இருக்கா ஒவ்வொரு தடவை உங்க தொகுதியில போய் பிரச்சாரம் பண்ணும்போது திமுக தீய சக்தி, திமுக சரியில்லை, திமுக வேற அண்ணா திமுக வேறன்னு சொல்லி தான் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கியிருக்கீங்க. அப்ப ரெண்டு ஒண்ணுன்னு தெரிஞ்சுட்டு பொய்யா சொன்னீங்க இல்ல இல்லையா? இல்ல நீங்க இப்ப எல்லாரும் ஒன்றிணைஞ்சிருந்தாலோ, ஒருவேளை நீங்க இப்ப பொறுப்புல இருந்திருந்தாலோ அண்ணா திமுக ஆட்சியை தான் தூய ஆட்சின்னு சொல்லியிருப்பீங்க. ஏன் நீங்களே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரா இருக்கப்போ எத்தனையோ நல்ல திட்டங்களை எடப்பாடியார்கிட்ட அனுமதி வாங்கி எடப்பாடியாரோட தலைமையில அதை அறிவிச்சு அந்த திட்டத்தையும் பாராட்டி இது அதிமுக நல்ல ஆட்சி, தூய ஆட்சி, அம்மாவின் ஆட்சி நீங்களே சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு நீங்க வேணா மாத்தி பேசலாம், ஆனா அதிமுக தொண்டர்கள் மாத்தி பேச மாட்டாங்க. நாமக்கல்ல செல்வ கணபதி அண்ணா திமுக தூக்குனாங்க, அங்க ஜெயிக்கலான்னு. ஜெயிக்க முடிஞ்சதா? இல்ல. இன்னைக்கு நம்ம தான் அதிமுக தான் ஜெயிச்சிட்டு இருக்கோம். இதே சேடப்பட்டி முத்தையா அண்ணன் மதுரையில இருந்து தூக்குனாங்க, அதுக்கப்புறம் மதுரையில நம்ம ஜெயிச்சுட்டு தான் இருக்கோம். இங்க தோப்பு வெங்கடாச்சலன் அவர்கள் போனதுக்கு அப்புறமா அங்க சாதாரண ஜேகேங்கிற கிளை செயலாளர் அவர்கள் ஒரு முன்னாள் அமைச்சர் தோப்பு வெங்கடாச்சலன் எடுத்து ஜெயிக்கிறாங்க. டிடிவி தினகரன் அவர்கள் அவர் போய் தனி கட்சி ஆரம்பிச்சு அவ்வளோ பிரஸ் மீட் கொடுத்து ஒரு பிம்பத்தை உருவாக்குனப்போ கடம்பூர் ராஜன் அவர்கள் ஜெயிச்சார். எதுக்காக சொல்றேன்னா, தொண்டர்கள் தான் சும்மா கையெடுத்து கும்பிட்டு எம்எல்ஏ போறங்காட்டிக்கு ஓட்டு விழுகிறது இல்ல. தொண்டர்கள் தான் ஒவ்வொரு வீடா போய் பூத் ஏஜென்ட் தொண்டர்கள், அடிமட்ட தொண்டர்கள் தான் ஒவ்வொரு வீடுக்கா போய் இது எங்க கேண்டிடேட்டு, ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க, நாங்க இந்த நல்லதெல்லாம் செஞ்சிருக்கிறோம், திமுக இந்த கெட்டதெல்லாம் செஞ்சிருக்கு அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. நீங்க வேணா சொல்லலாம் திமுக ஒண்ணு அதிமுக ஒண்ணுன்னு, ரெண்டு ஒண்ணு அல்ல. திமுக குடும்ப கட்சி, அதிமுக ஜனநாயக கட்சி. திமுக அடுத்த முப்பது வருஷம் ஆனாலும் அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க தான் ஆட்சி பண்ணணும். ஆனா அண்ணா திமுக அடுத்த முப்பது வருஷம் கழிச்சு யாரு வேணா இங்க இருக்கிறவங்க முதலமைச்சராக ஆக முடியும். அதிமுகவோட திட்டங்கள் எல்லாத்துக்கும் மக்களுக்காக இருக்கும். திமுக அவங்க குடும்ப வளர்ச்சிக்காக தான் திட்டத்தையே பிளான் பண்ணி போடுவாங்க. எப்படி ஒரு டிவி கனெக்ஷன் எல்லாத்துக்கும் டிவி கொடுத்துட்டு கேபிள் கனெக்ஷன்ல வசூல் பண்ணாங்க இல்லையா, அந்த மாதிரி. அது எல்லாத்தையும் தாண்டி அதிமுக யாராவது ஒரு உறுப்பினர் தப்பு பண்ணா பயப்படுவாங்க, ஐயோ கட்சி நடவடிக்கை எடுத்துருன்னு அம்மாவும் தூக்கி எறிஞ்சிருவாங்க, எடப்பாடியார் தூக்கி எறிஞ்சிருவாரு. திமுக தப்பு பண்ணா அந்த ஞானசேகரனுக்கு அடைக்கலம் கொடுத்த மாதிரி கொடுப்பாங்க. அதனால நீங்க வேணா சொல்லலாம் திமுக அதிமுக வேற இல்லைன்னு, இது ரெண்டும் வேறு வேறு. திமுக தீய சக்தி தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ரெண்டு கோடி தொண்டர்களும் எடப்பாடியார் தலைமையில சென்ட் ஜார்ஜ் கோட்டையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுக்க போறது உறுதி, உறுதி, உறுதி.